ஞாயிறு கடன் திருநாள் வழிபாடு. ஓய்வு நாளை தூயதாக கடைபிடிப்பதில் கருத்தாயிரு என்று விடுதலை பயண நூல் இருபது எட்டிலே கூறும் பொழுது, கத்தோலிக்கர்கள் ஏன் ஞாயிறு வழிபாடு செய்கின்றனர் என்ற கேள்வி தினம் தினம் முளைக்கும் சில பிரிவினை சபையினரால் கேட்கப்படுகிறது. ஞாயிறு கடன் திருநாளாக கொண்டாடப்படுவதற்கு நான்கு காரணங்கள் உள்ளன. ஒன்று, அப்போஸ்தலரும் ஆதி கிறிஸ்தவர்களும் ஞாயிற்றுக்கிழமை வழிபட்டனர். லூக்கா ஆறு பதினாலிலே காண்கிறோம். சனிக்கிழமை ஓய்வு நாளில் இயேசுவின் சீடர்கள் கதிர்களை கொய்து தின்றதன் மூலம் ஓய்வு நாளில் செய்யக்கூடாதவற்றை செய்தனர். யோவான் அஞ்சு பத்து பதினொன்னிலே அன்று ஓய்வு நாள். யூதர்கள் குணமடைந்தவரிடம் ஓய்வு நாளாகிய இன்று படுக்கையை எடுத்து செல்வது சட்டத்திற்கு எதிரான செயல் என்றார்கள். அவர் மறுமொழியாக, என்னை நலமாக்கியவரே உமது படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து செல்லும் என்று என்னிடம் கூறினார் என்றார் என்பதை பார்க்கிறோம். இந்த இரண்டு உதாரணங்களிலும் இயேசு ஓய்வு நாளை குறித்து எந்த கடின விதிமுறைகளையும் சீடர்களுக்கு தரவில்லை என்பது புரிகிறது. மேலும் லூக்கா ஆறு ஐந்திலே ஓய்வு நாளும் மானிட மகனுக்கு கட்டுப்பட்டதே என்று தன்னை பிரகடனப்படுத்துகிறார். எனவே ஓய்வு நாளில் என்ன செய்ய வேண்டும், செய்யக்கூடாது என்பதை முடிவு செய்ய இயேசுவுக்கு அதிகாரம் உண்டு. புனித பவுல் கொலோசெயருக்கு ஓய்வு நாளை குறித்து உங்களை யாராவது குறை கூறினால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம் என்று கூறுகிறார். கொலோசெயர் ரெண்டு பதினாறு பதினேழிலே, எனவே உண்பதும் குடிப்பதும் மற்றும் திருவிழா, அமாவாசை, ஓய்வு நாள் கொண்டாடுவது ஆகியவற்றை குறித்து எவரும் உங்களை குறை கூற வேண்டியதில்லை. இவையெல்லாம் வர இருந்தவற்றின் வெறும் நிழலே, கிறிஸ்துவே உண்மை. ஆதி கிறிஸ்தவர்கள் சனிக்கிழமை ஓய்வு நாளில் வழிபட்டிருந்தால் ஆதி கிறிஸ்தவர்கள் சனிக்கிழமை ஓய்வு நாளில் வழிபட்டிருந்தால் பின்பு அவர்களை பிறர் ஓய்வு நாள் குறித்து ஏன் குறை கூறுவார்கள்? ஆதி கிறிஸ்தவர்கள் ஞாயிறு ஆண்டவரின் நாளில் கூடி வழிபட்டனர். யூதர்கள் தங்கள் தொழுகை கூடங்களில் சனிக்கிழமைகளில் வழிபட்டனர். கிறிஸ்தவர்கள் ஞாயிற்றுக்கிழமை வீடுகளிலும் குகைகளிலும் எந்த இடம் பாதுகாப்பானதாக அமைந்ததோ அவைகளில் கூடி வழிபட்டனர். ஞாயிறு வழிபாடு கிறிஸ்தவர்களை யூதர்களிடமிருந்து வித்தியாசப்படுத்தி காட்டியது. மேலும் கொலோசெயர் ரெண்டு பதினேழிலே ஓய்வு நாள் பின்பு வர இருந்தவற்றின் நிழல் என்று பவுல் கூறுகிறார். எனவே ஓய்வு நாள் வர இருந்த ஆண்டவரின் நாளை முன்குறித்து காட்டுகிறது. இயேசுவின் உயிர்ப்பு நாள் ஞாயிற்றுக்கிழமையே. இயேசு உயிர்த்தெழுந்தது ஞாயிற்றுக்கிழமை. இயேசுவின் உயிர்ப்பு புது படைப்பாக காணப்பட்டது. ஏனெனில் சாவுக்கு அடிமையாய் இருந்த நாம் அனைவரும் இயேசுவில் புத்துயிரும் புதுவாழ்வும் அடைந்தோம். வாரத்தின் முதல் நாள் மீட்பின் புது படைப்பின் நாளானது. ஒளி உண்டாகுக என்று சொல்லப்பட்ட படைப்பின் முதல் நாள் புதிய படைப்பின் நாள் ஆனது.
ஒவ்வொரு ஞாயிறும் உயிர்ப்பின் உண்மைகளை நாம் கொண்டாடுகிறோம். எனவே தொடக்கம் முதல் கிறிஸ்தவர்கள் ஞாயிறன்று வழிபட்டனர். திருத்தூதர்கள் பணிகள் இருபது ஏழிலே வாரத்தின் முதல் நாள் அப்பம் பிடுவதற்காக நாங்கள் கூடியிருந்தோம். ஞாயிறு காணிக்கை குறித்தும் ஞாயிறு காணிக்கை குறித்தும் விவிலியம் சொல்லுகிறது. ஒன்னு கொரிந்தியர் பதினாறு இரண்டிலே, நீங்கள் ஒவ்வொருவரும் வாரத்தின் முதல் நாளில் அவரவர் வருவாய்க்கு ஏற்றவாறு ஒரு தொகையை சேர்த்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி செய்தால் நான் அங்கு வந்த பின் நன்கொடை திரட்ட வேண்டியிராது. இவ்வாறு தொடக்கம் முதல் கிறிஸ்தவர்கள் ஞாயிறன்று வழிபட கூடினர். கத்தோலிக்க திருச்சபை விண்ணரசின் திறவுகோள்களை கொண்டுள்ளது. இயேசு முதல் திருத்தந்தை பேதுருவிடம் மத்தேயு பதினாறு பத்தொன்பதிலே, விண்ணரசின் திறவுகோள்களை நான் உன்னிடம் தருவேன், மண்ணுலகில் நீ தடை செய்வது விண்ணுலகிலும் தடை செய்யப்படும், மண்ணுலகில் நீ அனுமதிப்பது விண்ணுலகிலும் அனுமதிக்கப்படும் என்றார். எனவே இயேசு பேதுருவின் வழியாக திருச்சபைக்கு சனிக்கிழமையில் இருந்து வழிபாட்டு நாளை ஞாயிற்றுக்கிழமைக்கு மாற்ற அதிகாரம் தந்துள்ளார். இயேசுவோடு முழுவதும் இருந்த பேதுருவிற்கும் அப்போஸ்தலருக்கும் இயேசு ஓய்வு நாளை குறித்து சொன்னதெல்லாம் தெரியும் என்பதனால் தூய ஆவியின் துணையுடன் திருச்சபையின் வழிபாட்டு நாள் ஞாயிறு ஆனது. இதற்கு அர்த்தம் திருச்சபை ஓய்வு நாளை தடை செய்தது என்றல்ல, மாறாக ஓய்வு நாள் ஆண்டவரின் நாளாக மாற்றம் பெற்றது. பெந்தகோஸ்தே நாள் ஞாயிறு. தூய ஆவியார் கத்தோலிக்க திருச்சபையின் மீது இறங்க தேர்ந்தெடுத்த நாள் ஞாயிறு. எனவே ஞாயிறன்று வழிபடாதவர்கள் தொடக்கம் முதல் இரண்டாயிரம் ஆண்டுகளாக இருந்து வரும் இயேசு ஏற்படுத்திய கத்தோலிக்க திருச்சபையின் அப்போஸ்தலிக்க மரபினை அறியாதவர்கள், இயேசு கத்தோலிக்க திருச்சபைக்கு கொடுத்திருக்கும் அதிகாரத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், உயிர்ப்பின் முக்கியத்துவத்தை உணராதவர்கள். நாம் ஞாயிறு கடன் திருநாளில் திருப்பள்ளிக்கு செல்லுவோம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.